Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நவீன காலத்தில் பல விஷயங்கள் மாறி போனாலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்மோட ஒன்றி ஊறி தான் போயிருக்கு. எத்தனை விதமான வெரைட்டியான ஈவினிங் டிஃபன் வந்தாலும் நம்மளால் மறக்க முடியாத பாரம்பரியமான பழமையான டிஃபனில் ஒன்று தான் குழி பணியாரம். இதில் இனிப்பு காரம் ரெண்டு வகை உண்டு. நம்ம வயத்துக்கும் கெடுதல் பண்ணாத ரொம்பவே சுலபமாக சீக்கிரமாக சிம்பிளாக பண்ணக்கூடிய டிஷ் இது. இன்றைக்கி நம்ம சத்துக்கு பேர் போன பூக்கார் அரிசியில் ஒரு இனிப்பு குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூக்கார் அரிசி இனிப்பு குழி பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு பூக்கார் அரிசி சேர்த்துட்டு இதை கழுவி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இதை பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. அந்த தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. இப்போ இந்த இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூடவே வாசனைக்கு நாலு ஏலக்காய் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் வாசனை தூக்கலாக இருக்கணும்னா இன்னும் ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு துருவின தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், அதை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்துட்டு நான் இன்றைக்கி இனிப்புக்கு ஒரு கப்பு துருவின வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து அதையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காய் பல் சின்ன சின்னதாக மெலிசு மெலிசாக கட் பண்ணி சேர்த்து இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச மாவில் மூணு பிஞ்ச் குக்கிங் சோடாவை ஒரு கு கரண்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கிட்டு அந்த மாவில் சேர்த்துருவோம். அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டோம்னாக்கா அது அங்கங்கே அப்படி அப்படியே நின்றுடும். சேர்த்தாச்சு. கூடவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த பக்கம் இந்த தேங்காய் நல்ல ஒரு கலரில் ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதையும் அந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இது நல்லா கட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது குழி பணியாரம் பண்ணுறதுக்கு வரலனாக்கா இது கூடவே ஒரு கால் கப்பு மைதா மாவு சேர்த்து நீங்கள் கலந்து குழி பணியாரம் சுட்டு எடுக்கலாம். இதை இப்படியே கரைச்சிட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சா நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட்டு கால் மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். அது ஊறின பிறகு இந்த குழி பணியாரக்கல்ல சூடு பண்ணிவிட்டு அந்த எல்லா குழிகள்லேயும் நெய் அப்படி இல்லாட்டி எண்ணெய் கூட விட்டு இதுக்கு மேலே இந்த மாவை சேர்த்துட்டு ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம், ஒரு முக்கால் அளவுக்கு சேர்த்து நம்ம சின்ன குழி பணியாரக்கல்லில் சுடுறதை விட இந்த மாதிரி பன்னெண்டு கண் இருக்கிற இந்த குழி பணியாரக்கல்லில் சுட்டு எடுத்தோம்னா ஒரு ரெண்டு மூணு முறையிலேயே நம்ம பணியாரம் ஈஸியாக சீக்கிரமாகவே சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், பணியாரம் ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோலியே வச்சுருவோம். இந்த சென்டரில் ஊற்றிருக்க இந்த குழி பணியாரம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து ஃபஸ்ட்டே திருப்பி விட்டுறணும். ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அந்த தீ வந்து அந்த மூணே மூணு குழி பணியாரத்துக்கு தான் போகும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு மாவு ஊற்றும் போது நடுவில் இருக்கிற அந்த மூணு கண்ணுக்கு ஊற்றக்கூடாது, லாஸ்ட்டாக தான் அதுக்கு ஊற்றணும். அப்போ தான் அது வெந்து கலர் ஒரே மாதிரி வர்றதுக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டு இப்போ இதை சுற்றி திரும்பவும் கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பூக்கார் அரிசி வச்சு ஒரு எனர்ஜி பால் ரெசிபி வந்து தந்திருக்கேன். அதில் இந்த அரிசியோட சத்து எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதை பாருங்கள், குழி பணியாரம் பூக்கார் அரிசி இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த நெய்யை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே நல்ல அழகான லைட் பீட்ரூட் கலரில் ரொம்பவே சத்தான பூக்கார் அரிசி இனிப்பு குழி பணியாரம் சூப்பராக தயாராகிடுச்சு. நெய்யில் பொரித்து சேர்த்த இந்த தேங்காய் பல் நடு நடுவே கடிப்பட இயற்கையான மணத்தோட நல்ல சுவையான இந்த பூக்கார் அரிசி இனிப்பு குழி பணியாரம் சூடாக சூடாக சாப்பிட சூப்பராக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நம்ம ஹெல்த்துக்கும் ஃப்ரெண்ட்லியான இந்த அரிசி வச்சு நீங்களும் இப்படி இனிப்பு குழி பணியாரம் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.